அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். ஸோ என்னுடைய கடமையை நான் செஞ்சுட்டேன். ஸோ உங்களுடைய கடமையை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. எதிர்பார்த்து எதுவும் செய்யாதீங்க. இந்த அரசியல்வாதி நமக்கு வந்துட்டு இவ்வளவு செய்வாங்க அவ்வளவு செய்வாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்காதீங்க. ஸோ நம்மளுடைய கடமையை நம்ம செய்கிறோம். அவங்க அந்த கடமையாக எடுத்து அதை அவங்க செய்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை வந்து நிறைவு பெறும். நிறைய காசு அவங்க சம்பாதிச்சாலும் நமக்கு அதை பற்றியான ஒரு கவலை இல்லை. நம்ம கம்மியாக சம்பாதிச்சாலும் நம்மளுடைய கடமையிலேருந்து நம்ம தவறவே கூடாது. ஸோ ஓட்டு போடுவது வந்து நம்மளுடைய கடமை. ஸோ வாக்களிப்பது நம்மளுடைய கடமை. கண்டிப்பாக எல்லோரும் வாக்களிங்க. பலன் வந்துட்டு கிடைக்கிது கிடைக்காது, எனக்கு வந்துட்டு இது செய்யலை அது செய்யலை அப்படின்ற மன உளைச்சல்லாம் இருக்காதிங்க. ஸோ வாக்களிப்பது நம்மளுடைய கடமை. இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்றத, ஸோ என்னென்ன மாற்றங்கள் மாறி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நல்ல ஒரு அரசியல் தலைவர்களை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஸோ வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் வாக்களிச்சிடுங்க.